வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். நம்ம எப்போதும் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து கவர் பண்ணுவோம், இல்லை லிஃப்ட் இருக்கிற இடத்துல இருந்து கவர் பண்ணுவோம். ஸோ மண்டபத்துலேருந்து வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பாம்பன் பாலம் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல இருந்து நிற்கிறோம், தெரியுதுங்களா? அதாவது மண்டபத்திலேருந்து பாம்பனோட கடல் பகுதி ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல இருந்தே என்னென்ன வேலைகள்லாம் முடிஞ்சிருக்கு, எப்படி கண்டிஷன்ஸ் இருக்குது, ஸோ அங்கே எதுவும் வேறு ஏதாவது சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்கிறதையும் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் மண்டபத்திலேருந்து ஸ்டார்டிங், ஓகேங்களா? அதாவது பாம்பன் பாலம் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலேருந்து பாம்பன் பாலம் பாம்பன் தொடங்குற இடம் வரையும் இந்த வீடியோ இருக்கும். ஸோ உங்களுக்கு பாம்பன் பாலத்தோட அப்டேட் வேணும்னா இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகளுக்கான மெட்டீரியல்லாம் வந்திருக்கு, என்ன வேலை ஸ்டார்ட் ஆகிருக்கு, லிஃப்ட்டு எவ்வளோ தூரம் மூவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாம்பன் பாலம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியலையே, நம்ம ராமேஸ்வரம் போக முடியலையே, எப்போ வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து பாம்பன் பாலத்தோட ஃபுல் அப்டேட் வந்து வந்துடும், ஓகேங்களா? அதுக்காக நம்மளை எப்போதும் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஸோ இருக்கிற விஷயங்களை அப்படியே நம்ம வந்து நம்ம சேனல் மூலியமாக ஷேர் பண்ணிக்கிருக்கோம். இப்போ வந்து நம்ம மண்டபத்தில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த பாம்பனோட பகுதி ஸ்டார்ட் ஆகுதுல அங்கேருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் இடத்த நோக்கி வந்து போவோம். ஸோ போகும்போது எனக்கு ஒரு சின்ன கேள்வி. எங்களோட ஊரில் வந்து, அதாவது இந்த ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அதிகபட்சமாக எந்த ஒரு சுற்றுலா பயணிகளும் அதிகமாக வரமாட்டாங்க. பட் இப்போ வந்து அதிகமாக வர்றாங்க. அதாவது எப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக வர்றாங்க. ஸோ நீங்கள் நம்பி வர்றீங்க, உங்களுக்கு வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற சுற்றுலா பிளேஸ், அந்த பார்க்குறதுக்குரிய இடங்கள் எல்லாமே ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஆகுதா? வந்த பின்னாடி நீங்கள் இந்தந்த இடங்கள்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் எல்லோரும் வர்றாங்கன்னு சொல்லிட்டு நம்பி வந்தோம், அப்படி ஒன்றும் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ராமேஸ்வரத்தோட எக்ஸ்பீரியன்ஸ், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சுக்கிறேன்னு ஒரு ஆசை. ஸோ இவ்வளோ பேர் நம்பி வர்றாங்களே, அவங்களுக்கு ராமேஸ்வரம் சுற்றுலாத்தலங்கள் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா என்னென்னு தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஊரை யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க, இந்த பக்கம் யாரும் வரக்கூட மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு நாளைக்கு இவ்வளோதான்னு அளவு இல்லை, அவ்வளவு சுற்றுலா பயணிகள் வந்து ஊருக்குள்ளே வந்து வர்றாங்க. அது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, எதுக்கு இவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் உங்களோட தாட்டை வந்து நம்ம கேட்கறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை இந்த மாதிரி பாம்பன் பிரிட்ஜோட அப்டேட்டை எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறதையும் ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. அது மாதிரி இந்த வீடியோவோட கிளாரிட்டிலாம் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கும் லைக் பண்ணுங்கள். ஸோ நம்ம போயிட்டு இருக்கிற வழியிலேயே பாம்பன் பாலா வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளோட வீடியோ ரீசெண்டாக வைரல் ஆச்சு. அதாவது ஒரு வீடியோ டீ கொடுக்குற வீடியோ வந்து 5.5 மில்லியனை தாண்டி போச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரில. இன்கேஸ் நீங்கள் பார்க்கலைன்னா இங்கேயே நான் வந்து டேக்கில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கங்க. ஸோ பாம்பன் பாலா வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க பாறை மீனுக்காக, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் போடுற அழகையே பாருங்கள், வேறு லெவலில் தூண்டி வீசுவாப்புல. ஆனால் வீசுகிற அளவுக்கு எந்த ஒரு மீனுமே கிடைக்கல. ஸோ அவர் தான் பாம்பன் பாலா. அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காப்புல, தெரியுதுங்களா? ஸோ பாம்பன் பாலா வந்து பாம்பன் பாலத்தில் இருந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க பாறை மீன் கடிக்கிறதுக்காக. பட் எந்த ஒரு பாறை மீன் கடிக்கலை. ஸோ நம்ம வந்து பாம்பன் பாலத்தை எப்போதுமே கவர் பண்ணும்போது ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கிற விஷயங்களையும் கவர் பண்ணுவாங்கன்னு தூண்டி போடுறவங்க, மீன் பிடிக்கிறவங்க எல்லாத்தையுமே. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆஸ் யூஸ்வல் போகும்போது அவங்க தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்கேஸ் அந்த டீ வீடியோ பார்க்கலைன்னா அந்த டீ வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கிறங்க. அது பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் இருந்து பாம்பனோட சென்ட்ரு பிரிட்ஜ் வரைய அந்த தூண்களுக்கான வேலைகள் எல்லாமே முடிஞ்சு அது எப்போதும் போல தான் இருக்குது. அதில் எந்த ஒரு வேலைகளுமே நடக்கலை. லாஸ்ட் வீக் நம்ம என்ன பார்த்தோமோ அதே கண்டிஷனில் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து அங்கே வேறு ஏதாவது ஃபிட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல. ஸோ இது வந்து மண்டபத்துலேருந்து சென்ட்ரு பிரிட்ஜை நோக்கி இப்போ சென்ட்ரு பிரிட்ஜ் வந்து நம்ம வந்து போய் பார்த்துடலாம். சென்ட்ரு பிரிட்ஜில் என்னென்ன ஒர்க்கு எல்லாம் முடிஞ்சிருக்கு, அங்கே வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒர்க்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டிடுறேன். இப்போ நம்ம எங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம்னா சென்ட்ரு பிரிட்ஜுக்கே வந்துட்டோம், ஓகேங்களா? தெரியுதுங்கல்ல. ஸோ மண்டபத்தில் இருந்து நம்ம சென்ட்ரு பிரிட்ஜை நோக்கி வந்தாச்சு. சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து லாஸ்ட் டைம் ஒரு தூணோடது எப்போதும் கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. ரெண்டாவது தூணுக்கான வேலைகள் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கான பூம் எல்லாமே வந்துருச்சு. பட் வந்த பின்னாடியும் இன்னுமே அந்த பூம் எதுவுமே சென்ட்ரு பிரிட்ஜுக்கு வந்து கொண்டு வரல, ஓகேங்களா? அந்த பூமை கொண்டு வந்து அந்த கிரேனை வந்து ஃபிக்ஸ் பண்ணாதான் சென்ட்ரு பிரிட்ஜில் இன்னொரு பக்கத்துக்கான தூண்களுக்கான வேலைகள் நடக்க போகுதா நடக்குமா அப்படின்னு சொல்கிறதே தெரியும். ஆனால் பூம் எல்லாம் வந்துருச்சு. அது நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தோம். சேம் இந்த வீடியோலேயும் அதே தான். நமக்கு பூம் எல்லாம் வந்ததை இன்னுமே கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ அதுக்கான வேலைகள் பெண்டிங்காக தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு பாம்பன் பிரிட்ஜோட சென்ட்ரு பிரிட்ஜோட கண்டிஷன் தெரியுதுங்கல்ல. ஸோ இது வந்து பாம்பன் பாலத்தோட பழைய பாலம், அது வந்து புது பாலத்துக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாலம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகிருக்கு. அதாவது அந்த தூண்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறதுக்கான தூண்கள் எல்லாமே ஃபில் ஆகிருக்கு. இந்த தூண்களுக்கு டாப்பில் வைக்கிற ஒரு பொருளும் லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுலேயும் ஒரு சின்ன க்ளூ வந்து எனக்கு கிடச்சிருக்கு. எக்ஸ்ட்ரா இன்னொரு பொருள் வந்திருக்கு, அதையும் நான் காட்டுறேன். அது வந்து இன்னொரு பக்கம் வைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு வந்து போயிடலாம். ஸோ அங்கே என்னென்ன ஒர்க்லாம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம், தெரியுதுங்களா? ஸோ சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து லிஃப்ட் இருக்கிற இடத்த கவர் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்து இந்த தூண்கள் எல்லாமே எம்டியாக இருக்குது. என்ன ரீசன்னா இந்த லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணி சென்ட்ரு பிரிட்ஜு கொண்டு போனால் தான் இங்கிட்ட இருக்கிற எல்லா ஒரு பாலங்களையுமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு ரீசன்னால் இன்னுமே வந்து இந்த சைடு உள்ள எல்லா தூண்களுமே எம்டியாக தான் இருக்குது. அதில் எந்த ஒரு பாலங்கள் வேறு எந்த ஒரு வேலையோ எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது வேலை இருந்தால் அதை பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எதுவுமே பார்க்கல. ஸோ அது எல்லாமே எம்டியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ லிஃப்ட் வந்து எவ்வளோ தூரம் வரைய மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது லிஃப்ட் வந்து 94வது தூண் வரைய மூவ் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 94ஐயும் தாண்டி மூவ் பண்ணிட்டாங்க. அதாவது 93க்கு சென்டரில் வந்து நிற்கிது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி தான் இந்த லிஃப்ட்டை வந்து கொண்டு போக முடியும், தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு 95 வரையும் மூவ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் 94, இப்போ 93 வரப்போகுது, ஓகேங்களா? அடுத்து ஏதாவது எக்ஸ்ட்ரா நவண்டாலும் அதையுமே நம்ம கவர் பண்ணி எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம லிஃப்ட்டை கவர் பண்ணும்போது அந்த இடங்கள்ல இருந்த ஸ்டார் ஃபிஷ்ஷை தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஃபிஷ்லாம் லைவாகவே தெரியுதுங்களா உங்களுக்கு? கடலில் இருக்கிறது ரொம்ப கிளியராக இருந்துச்சுனே கடல். ஸோ அதுக்காக தான். ஸோ யாரெல்லாம் வந்து ஸ்டார் ஃபிஷ்ஷை வந்து டேரெக்டாக நான் கடலில் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ஓகே இப்படி தான் அது கிடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு தெரியும். நம்ம இந்த மாதிரி தான் பாம்பன் பாலத்தை எப்போனா கவர் பண்ணுறோமோ அப்போ அங்கே கூட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து எப்போதுமே கவர் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போனா ஒருத்தவங்க பார்க்குறவங்களுக்கு ஒரு போர் அடிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இருக்கிறதா ஒரு நேச்சுரலாக காட்டிடுறது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பாம்பன் பாலம் வந்து லிஃப்ட் வரை எவ்வளோ ஒர்க்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தரைப்பகுதிகளில் என்னென்ன பார்ட்ஸ்லாம் வந்து கிடக்குது, அடுத்து அடுத்து என்னென்ன வேலைகள்லாம் நடக்க இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தெரியுதா நம்ம வந்து தரைப்பகுதிகளில் இருக்கிற என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்கிறத பார்க்க வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் டைமே சொன்னேன். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து எதுக்காக வந்திருக்குன்னா சென்ட்ரு ஃப்ரிட்ஜில் மேலே டாப்பில் வைக்கிறதுக்கு, தெரியுங்களா? இந்த மெட்டீரியலை கொண்டு போய் எங்கே வைப்பாங்கன்னா ரெண்டு பக்கம் தூணில் ஏதாவது ஒரு தூணில் வைப்பாங்க. அதாவது ஒரு பக்கம் தான் தூண் வந்து ஃபில் ஆகிருக்கலாம், அந்த தூண் மேலே தான் வைப்பாங்க, தெரியுதுங்களா? ஸோ அது வச்சாதான் அதில் தான் வந்து மோட்ரு அது எல்லாமே வரும், அந்த லிஃப்ட்டை லிஃப்ட் பண்ணுறதுக்காக. அடுத்து இன்னொன்று புதுசாக இந்த மெட்டீரியல் வந்திருக்கு. இது என்னென்னா ஆப்போசிட்டில் வைக்கிறதுக்காக, அதாவது இன்னொரு பக்கமும் இதே சேம் மெட்டீரியல் இதே மாதிரியே செய்யணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த பிளேட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிளேட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தூண் இருக்குதுங்களா பாம்பன் பிரிட்ஜில் இன்னொரு சைடு, ஸோ அது கம்ப்ளீட் ஆகும், அது மேலே வைப்பாங்க. ஏன்னா ரெண்டு சைடும் இந்த பிளேட்டு வச்சு அது மேலே உள்ள மோட்டர் அதில் உள்ள எலக்ட்ரானிக் சம்மந்தமான பொருட்களை வச்சு தான் இந்த லிஃப்ட்டையே மேலே தூக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து தரைப்பகுதிகளில் இருக்குது. அது மாதிரி லாஸ்ட் வீடியோவில் நம்ம காட்டின மாதிரி அந்த பூமை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பூமை அந்த மிதவையில் வச்சு எடுத்துகிட்டு போய் சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் எவ்வளோ வந்து பாம்பன் பாலத்துக்கான வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன மெட்டீரியல் புதுசாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களே கண்கூட பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேரும் பண்ணிட்டு போங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வீடியோஸ் கண்டினியூவாக போட முடியும், ஓகேங்களா? ஸோ இதுவரை இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.